வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். sribhagavatam பார்த்துட்டு வரோம். அதில் இப்போ நரகாசுரன் வதத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நரகாசுரன் யாருன்னு தெரியுங்களா? பூமி தேவியோட குழந்தை, பூமாதேவியோட புத்திரன். அவன் தேவர்களெல்லாம் ரொம்ப துன்புறுத்தி வரான். பல தேசத்து அரசர்கள் எல்லாத்தையும் சிறைப்பிடிக்கிறான். srikrishna துவாரகை அடைந்த போது தேவேந்திரன் ஐராவதத்து மேலே ஏறிட்டு கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக வரான். கிருஷ்ணரை வணங்கி சொல்ல தொடங்குறான். இந்த மாதிரி சத்ரு நாசகா இந்த பிராக் சோதிஷம் என்ற நகரில் பூமி புதல்வன் நரகாசுரன் ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு வரான். எண்ணில் அடங்க முடியாத அவ்வளோ அட்டூழியம். அரசகுமார்களை அபகரித்தான். எப்போதும் மழை பெய்யும் வருணன் குடை, மந்தர்வ பருவத்தின் சிகரம், என் தாயாரின் அமுது ததம்பும் குண்டலங்கள் ஆகியவற்றை கவர்ந்து கொண்டான். மேலும் எனது ஐராவதத்தையும் அபகரிக்கிறதுக்காக தக்க சமயம் பார்த்து காத்திருக்கிறான் என்று கூறினார். தாங்கள் தான் இதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை பண்றான். அதை கேட்ட கிருஷ்ணன் புன்சிரிப்போடு இந்திரனுக்கு விடை கொடுத்து அனுப்பினான். உடனே அவர் சத்தியபாமையோடு கருடரூடராய் பிராக்ஷ ஜோதிஷத்தை அந்நகரத்தை அடைந்து சங்கநாதம் எழுப்பினார். கதாயுகத்தால் கோட்டை சுவர்களை தகர்த்தார். அதை கண்ட மூரன் என்னும் அசுரன் கூச்சலோடு சூளமேந்தி கிருஷ்ணன் மீது பாய்ந்து தாக்கிட பகவான் அந்த சூலத்தை முறித்து அவன் தலையையும் அறுத்து தள்ளினார். அவனை அடுத்து எதிர்த்த அயக்ரீவன், பாந்தானன் ஆகியோரை அவர்களுடைய படைகளோடு சுதர்சன சக்கரம் எரித்து விட்டது. இறுதியில் எதிர்த்து வந்த பல ஆயுதங்களையும் பிரயோகித்த நரகாசுரனை சக்கராயுதத்தால் இரு பிளவாக்கி வீழ்த்திட பூமி தேவி அதிதியோடு குண்டலங்களை கண்ணனிடம் சமர்ப்பித்து திருவடிகளை வணங்கி பிரார்த்தித்தார். அவர் சொல்றான், நாதனே, நீ வராக அவதாரம் எடுக்கும்போது உன்னுடைய ஸ்பரிசத்தால் தான் இவன் பிறந்தான். இந்த குண்டலங்களை எடுத்துக்கொள். என் மகன் நரகன் செய்த பிழைகளை கூட பொறுத்துடு. நரகாசுரன் மகன் பகதத்தனை காப்பாற்றுங்கள். பாவங்களை போக்கும் தங்கள் கரக்கமலங்களை இவன் சிரசில் வைத்து அனுகிரகிக்க வேண்டும் என்று வேண்டிட பகவானும் பகதத்தனுக்கு அபயம் அளித்து அனுகிரகம் செய்கிறார். பின்னர் நரகனால் பலவந்தமாக சிறையில் அடைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான அரசர்களையும் மீட்டார். வருணன் குடை மணிப்பர்வதங்கள் பெரிய திருவடியின் மேல் ஏற்றிக்கொண்டு சத்தியபாமாவும் தாமும் ஏறி அதிதியிடம் குண்டலங்களை ஒப்படைக்க தேவலோகம் சென்றார். நரகாசுரன் இறந்த நாளை மக்கள் அனைவரும் தீபாவளியாக கொண்டாட வேண்டியதாக பத்ம புராணம் கூறுகிறது. ருக்மணி ஊடல் பார்க்கலாம். ஒரு சமயம் கிருஷ்ணர் ருக்மணி கிட்ட ஒரு வேடிக்கை செய்கிறாரு. ஒரு நாள் ருக்மணி கிருஷ்ணனுக்கு அன்போடு பணிவிடை செய்து வரா. அப்போது பகவான், திருமா மன்னர்கள் பலரும் உன்னை மனம் புரிய விழுந்தாங்க. ஆனா நீ பகைவர்களுக்கு அஞ்சி கடலில் ஒளிந்து வாழும் தகுதியற்ற என்னையே மனம் புரிந்தா. நான் பரம ஏழ, நட்பு விவாகம் ஏற்றத்தாழ்வுள்ள இடத்தில் பொருந்தாது. நான் குணங்கள் அற்றவன்.
என்னிடம் இனி என்ன சுகத்தை அடைவா? துறவிகளின் தோழன், உதாசீன குணம் உள்ளவன், எனக்கு எதிலையும் விருப்பம் கிடையாது. நீ என்னிடம் என்ன சுகத்தை அடைவான்னு விளையாட்டாக அவரை கேலி பண்றாரு. பகவான் தன்னையே விரும்புவதாகவும் அதனால் விட்டு பிரிவதில்லை என்று என் ருக்மணியின் கர்வத்தை அடைக்கதான் கிருஷ்ண பகவான் அவ்வாறு பேசுறாரு. பரிகாச பேச்சு அது என்று அறியாத ருக்மணி மனம் கலங்கி மயங்கி விழ அந்த பிரிய பத்தினியை வாரி அணைத்து கொண்டு சமாதானப்படுத்தினார். அப்போது மனம் தெளிவுற்ற ருக்மணி பகவானை நோக்கி, நான் உங்களுக்கு எல்வகையிலும் சமமானவள் அல்ல. உங்களுடைய மகிமை எனக்கேது? நீரோ ஞானி, நானோ அஞ்ஞானி. இகப்பர கமலங்கள் சுகங்களை அளிக்கும் தாங்கள் பாத கமலங்கள் தான் எனக்கு தேவை. அதற்காகத்தான் சர்வாத்மா சொரூபியான உங்களை விரும்பி மணந்தேன் என்று கூறினாள். உடனே கிருஷ்ணன் அவளை அன்பும் கருணையும் கொண்டு மனதனாய் ருக்மணியை பார்த்து, பிரியே, பலனை விரும்பாமல் என்னிடம் பக்தி செலுத்தும் நீயே மிக சிறந்தவள். அனன்ய பக்தியே சம்சார தாபத்தை நிவர்த்தி செய்கிறது. அன்பினால் என்னை வென்ற நீயே பதிவிரதை என்று ருக்மணிக்கு புகழாரம் சூட்டினார். அடுத்த ஒரு பதிவில் நாரதரும் கிருஷ்ணரும் பாகவதை பற்றி பேசுறதை பற்றி பார்க்கலாம்.